பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் அமெரிக்காவில் நடைபெற்ற சிறந்த புகைப்படத்திற்கான விருதை கெவின் ஹார்ட்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் தட்டிச் சென்றார். பல மில்லியன் டாலர் பரிசுகளை அவர் மகிழ்ச்சியோடு அவர் எடுத்துச் சென்றார். அந்த போட்டோ என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நான்கில் சூடான், ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள சூடான் நாட்டில் மிக மிக அதிகமான பஞ்சம் தலைவிரித்தாடியது. மனிதர்கள் மனிதர்களையே கொன்றும் கொன்று தின்கும் அளவுக்கு அங்கு பஞ்சம் தலைவிரித்தாடியது. அப்பொழுது ஒரு சிறு குழந்தையானது, ஒரு மூன்று அல்லது நான்கு வயது நிரம்பிய ஒரு குழந்தையானது உணவில்லாமல் பசியால் சாகக்கூடிய நிலைமையில் அப்படியே மெலிந்து ஒரு நான்கு ஐந்து கிலோ எடையில் அப்படியே உருகி அது அப்படியே இறக்கும் தருவாயில் இருந்த பொழுது அதன் அருகில் ஒரு கழுகு ஒன்று அமர்ந்திருக்கிறது. இந்த குழந்தை எப்பொழுது தன்னுடைய உயிரை விடும், இந்த கழுகு அதை தூக்கிச் செல்லலாம் உணவாக என்று காத்து கொண்டிருந்ததை இந்த புகைப்பட நிபுணர் அழகாக படம் எடுக்கிறார். படம் எடுத்து அவர் எல்லா வெளி உலகத்துக்கு கொண்டு வருகிறார். அந்த சிறந்த படத்துக்கான பரிசை புலிசிட்டர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரைஸ் அவருக்கு கிடைத்தது. பல மில்லியன் டாலரை அவர் பரிசாக பெற்றார். இந்த நிகழ்வுகள்லாம் முடிந்த பின்பு அவரை ஒரு பேட்டியாளர் பேட்டி எடு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுக்கும் பொழுது அவர் ஒரு சில கேள்விகளை கேட்டார். நீங்கள் இந்த புகைப்படத்தை எடுப்பதற்கு பதிலாக அந்த கழுகை நீங்கள் விரட்டிவிட்டு அந்த குழந்தையை அருகில் உள்ள ஏதாவது ஒரு இடத்தில் உள்ள ஆர்ஃபனேஜ், குழந்தைகள் காப்பகம், ஐநா போன்ற ஏதாவது ஒரு காப்பகத்தில் கொண்டு விட்டு அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றி இருக்கலாமே. எனவே நீங்களும் என்னை பொறுத்தவட்டில் இரண்டாவது கழுகுதான் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் அவர் பெரிதாக அலட்டி கொள்ளவில்லை. வீட்டுக்கு செல்கிறார். அவரால் உறங்க முடியவில்லை. ஒரு சில ஆண்டுகளில் அவர் மிகுந்த மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இந்த குழந்தையை காப்பாற்றாமல் பல மில்லியன் டாலர் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு போட்டோ எடுத்து அதை விற்று பணமாக்கி இருக்கிறோமே என்று சொல்லி குற்ற உணர்ச்சியினால் அவர் தற்கொலை செய்து கொண்டார். இது வரலாற்று பூர்வமாக அண்மையில் நடந்த உண்மை. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எனக்கு அடுத்திருப்பவர் யார்?
என் அயலான் யார் என்று கேட்பதை காட்டிலும் நான் யாருக்கு அயலானாக இருக்கிறேன், நான் யாருக்கு அடுத்தவனாக இருக்கிறேன் என்று கேட்பதுதான் மிகச்சிறந்த ஒரு பொருத்தமான ஒரு செய்தியாக இருக்கும். யார் எனக்கு அடுத்தவன், யார் எனக்கு அடுத்தவர் என்ற கேள்விகளையே பலமுறை கேட்டுக்கொண்டே இருந்து அடுத்தவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அடுத்தவர் என்னை தேடி வர வேண்டும் என்ற நிலைமையெல்லாம் நாம் மாற்றி யாருக்கு நான் அயலானாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்டு தேவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கு நாம் அயலானாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் இன்றைய நாளில் போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்லப்படக்கூடிய இயேசு கிறிஸ்து என்று சொன்ன இறையியலின் மறுபக்கத்தை நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக யார் என் அயலான் என்பது தேவைப்பட்ட ஒரு கருத்தாக இருந்தது. இன்று இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், அது தேவையில்லை. இன்று செல்வத்திற்கோ பணத்திற்கோ அடிப்படை தேவைக்கோ நிறைய மக்களுக்கு அது தேவையில்லை. எனவே நாம் யாருக்கு அயலானாக இருக்க வேண்டும், யாருக்கு நான் அடுத்திருப்பவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். அதுதான் உண்மையான கேள்வி. அதற்கு பதிலை நாம் கண்டுபிடித்தோமே என்றால் இந்த நற்செய்தி இன்று அதனுடைய கருத்தை பூர்த்தியாகிவிட்டது என்று அர்த்தம். எனவே இன்று நாம் பல நேரங்களில் சொல்கிறோம், உலகத்தில் அன்பு இல்லை, அன்பு இல்லை, அன்பு செய்வார் இல்லை, எல்லோரும் ஏமாற்றுகிறார் என்று சொல்லி. ஒரு வகையில் அது கொஞ்சம் நியாயமாக இருந்தாலும் இன்று உலகத்திலே அன்பு இல்லையா? அன்பு உண்மையிலே இல்லையா? சொல்லு பாருங்க பார்க்கலாம். உலகத்தில் இன்று இயேசு கிறிஸ்து காலத்திற்கு அந்த ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதோ, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த காரியங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதோ, இப்பொழுதுதான் அன்பு அதிகமாக இருக்கிறது. எல்லா திருமணங்களும் பெரும்பாலும் காதல் திருமணங்களாகத்தான் இருக்கின்றன. எந்த பெற்றோராவது சொல்ல முடியுமா நான் என் பிள்ளைகளை அன்பு செய்யவில்லை என்று? அல்லது எந்த பிள்ளைகளாவது என் பெற்றோரை எனக்கு பிடிக்காத அன்பே செய்யவில்லை என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஆக அன்பு இருக்கிறது. ஆனால் அன்பு இன்று ஆள் பார்த்து செயல்படுகிறது. செல்வம் இருந்தால் அவனிடம் ஒரு அன்பு, கல்வி இருந்தால் அவனிடம் ஒரு அன்பு, அதிகாரம் இருந்தால் அவனிடம் ஒரு அன்பு என்று சொல்லி அன்பு காட்டப்படக்கூடிய இடங்கள் தான், நபர்கள் தான் மாறுபடுகின்றன ஒழிய அன்பு உலகத்தில் நிச்சயமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யாருக்கு நாம் அன்பு செய்ய வேண்டும், யாரை அன்பு செய்ய வேண்டும், யாருக்கு நான் அடுத்தவனாக இருக்க வேண்டும், யாருக்கு நான் அயலாக இருக்க வேண்டும் என்ற கேள்விதான் இன்று எழுப்பப்பட வேண்டுமே ஒழிய அன்பு இருக்கா இல்லையா இந்த பட்டிமன்றம் நடத்த தேவையில்லை. ஏனென்றால் அன்பு இருக்கிறது, அன்பு ஒருபோதும் அழியாது. பவுலடியார் அழகாக சொல்லியிருப்பது போல அன்பு ஒருபோதும் அழிந்து போகாது. உலகமே அழிந்தாலும் அன்பு அழியாது. ஆனால் அந்த அன்பை யாரிடம் கேட்கா காட்ட வேண்டும் என்பதுதான் இன்று நாம் கேட்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. அடுத்திருப்பவர், அந்த அடுத்திருப்பவர் யார்? தேவையில் இருக்கக்கூடிய அனைவரும் நமக்கு அடுத்திருப்பவர் தான். எனவே நான் யாருக்கு அடுத்திருப்பவராக மாற வேண்டும், யாருக்கு நான் அயலனாக மாற வேண்டும் என்பதைத்தான் இன்று கேட்க வேண்டும். நான் யாரிடம் சென்று உதவி செய்ய வேண்டும் என்பது கேள்வி அல்ல. மாறாக யாருக்கும் உதவி செய்யலாம், தேவையில் இருக்கக்கூடிய அனைவரும் நம்முடைய அயலான் தான். அவர்களுக்கு நாம் அடுத்திருப்பவராக ஓடோடி சென்று உதவி செய்ய வேண்டும். இனம் பார்த்து, மொழி பார்த்து, சமயம் பார்த்து, மார்க்கம் பார்த்து உதவி செய்வதற்கு இன்று நாம் அழைக்கப்படவில்லை. யார் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்து செய்தது போல உலகெங்கெல்லாம் சென்று அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தன்னை நாடி வந்தார்களோ அவர் அனைவருக்கும் அவர் அன்பு செலுத்தினார், அனைவரையும் குணப்படுத்தினார், அனைவரின் நோய்களையும் அவர் தாங்கிக் கொண்டார் என்ற இறைவார்த்தைகளுக்கு இணங்க இன்று நாம் அன்பு செய்ய வேண்டுமென்றால் அதற்கு இலக்கணம் இல்லை. யாரெல்லாம் தேவை தேவையில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும், அனைவருக்கும் அன்பு காட்ட வேண்டும் என்பதைத்தான் நாம் இன்றைய நாளில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய செய்தியாக இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு பிரதிபலிக்கிறது. இதைத்தான் இன்றைய முதலாம் வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் மோசே காலத்தில் ஒரு சிக்கல் இருந்தது. இயேசுவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையாக இருந்தது. உனக்கு அடுத்து அடுத்திருப்பவருக்கு அன்பு காட்டு, உனக்கு அடுத்திருப்பவருக்கு மாத்திரமே அன்பு காட்டு என்று சொன்னால் இயேசுவின் போதனையில் முற்றிலுமாக அடிபட்டு விடும். எனவே இந்த போதனையை எப்படியாவது முறிக்க வேண்டும். அது மோசேயின் காலத்தில் ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு கட்டளை. ஆனால் இன்று அதையும் தாண்டி நாம் எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும். எனவே இதை எப்படி உடைப்பது, எப்பொழுது உடைப்பது என்பதை சரியான நேரத்தில் புரிந்து கொண்ட இயேசு அதை செம்மையாக செய்தார் என்பதற்கு வலுவான ஆதாரத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் இன்றைய முதல் வாசகமாக திருச்சபை நமக்கு தந்திருக்கின்றது. ஆண்டவராகிய கடவுள் மோசே வழியாக சொல்கிறார், நான் உனக்கு கட்டளையிடும் கட்டளை எல்லாம், பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளை எல்லாம் எங்கோ ஒளிந்திருப்பதல்ல, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய விண்ணில் இருக்கக்கூடிய கட்டளை அல்ல, கடல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய கட்டளையும் அல்ல. ஆறா மாறாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நீ கடைபிடிக்க கடைபிடிக்கக்கூடிய வகையில் உன்னுடைய வாயில் உன்னுடைய இதயத்தில் அந்த கட்டளை இருக்கிறது, அது வார்த்தையாக இருக்கிறது, அதுதான் அன்பு என்று சொல்கிறார். எனவே மோசேயின் கட்டளையை இயேசு கிறிஸ்து அழகாக அழகாக மாற்றி அதற்கு சிறந்த உதாரணமாக இன்றைய பகுதியை திருச்சபை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எனவே மோசே சொன்னார், அடுத்திருப்பவருக்கு அன்பு செய். அது அந்த காலகட்டத்தில் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் இயேசு கிறிஸ்து மிக மிக அழகாக அதை மாற்றிவிட்டார். இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் வாழக்கூடிய நாம் அதே கேள்வியை கேட்டுக்கொண்டிராமல் அடுத்தவர் யார் எனக்கு அடுத்தவர் என்று கேட்பதை காட்டிலும் யாருக்கு நான் அடுத்தவர் என்ற கேள்வியை கேட்பதுதான் சாலச் சிறந்தது. எனவே இன்று உலகத்தில் அன்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஆனால் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அன்பு கொடுக்கப்படுகிறதா, அவர்களுக்கு அன்பு காட்டப்படுகிறதா? அதுதான் இன்று மிகப்பெரிய கேள்வி. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய திருப்பலியில் கலந்து கொண்டுள்ள இந்த வாசகங்களை செவி செவி கொடுத்து கேட்ட நாம் தாம் உணர வேண்டும். எத்தனையோ மக்கள் தேவையில் இருக்கிறார்கள், எத்தனையோ மக்கள் உதவிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது அன்பை காட்ட வேண்டும். அவ்வாறு அன்பை காட்டுவதன் வழியாக இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் நாம் நல்ல சமாரியனாக மாற முடியும். எனவே உதவியில் இருப்பவர்தான் இன்றைய காலகட்டத்தில் நல்ல சமாரியனாக பார்க்கப்படக்கூடும். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் அந்த நல்ல சமாரியன் இருக்கக்கூடிய, பயணம் செய்யக்கூடிய அந்த இடத்தில் பன்னிரெண்டாயிரம் திருடர்கள் இருந்தார்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. விவிலியத்தில் விவிலியம் சாராத நூல்கள் தெளிவாக சொல்லுகின்றன. அவருடைய நோக்கமே கொள்ளையிடுவதுதான். இன்றும் பல நிறுவன பல குழுக்களை பா இன குழுக்களை பார்க்கிறோம். அரபு நாடுகளில் ஹவுதி நிறைய சொல்லுகிறார்கள், கம்யூனிஸ்ட் பார்க்கிறோம், மாவோ, நக்சலைட், இவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக கிளர்ந்தெழுந்து மக்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பிடுங்கி தாங்களோ தங்களை சார்ந்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்கள். இது தேவையில்லை. இயேசு கிறிஸ்து சொல்வது போல அன்பு, அகிம்சை, காந்தி சொல்கிறார்கள் அல்லவா, அகிம்சை என்ற வழியிலும் நாம் போராடலாம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அன்பு என்ற வழியிலும் நாம் போராடலாம். எனவே இந்த அகிம்சையும் அன்பையும் ஒன்றாக கலந்து நாம் யார் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும். பணம் கொடுப்பது மாத்திரம் உதவி அல்ல, நேரத்தை செலவிடுவதும், உதவி என்று ஓடோடி வருவதற்கு செவி கொடுப்பதும் என்று பல பரிமாணங்களில் இன்று உதவி தேவைப்படுகிறது, அன்பு தேவைப்படுகிறது. எனவே அந்த நபர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான முறையில் நமது அன்பை காட்டு காட்டும் விதமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதன் வழியாக நாம் நல்ல சமாரியனாக மாற முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அவ்வாறு செய்வதன் வழியாக கடவுளின் ஆசிரை நிரம்ப பெற முடியும். நாம் அல்ல, நாம் மாத்திரமல்ல, நாம் பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் அனைவரும் பெற முடியும் என்ற ஒரு அழகான ஒரு விழுமியத்தை நாம் கடத்தி செல்வோம். எனவே யாரெல்லாம் என்னை அன்பு செய்ய வேண்டும், என்னை அயலானாக பார்க்க வேண்டும் என்பதை மறந்து நாம் பிறரை அயலானாக பார்க்க வேண்டும், அல்லது பிறருக்கு நான் அயலானாக நல்ல அடுத்திருப்பவராக மாற வேண்டும் என்ற ஒரு எளிய ஒரு கருத்தை மாத்திரம் இன்று புரிந்து கொண்டு அதை சிந்தனையில் இருத்தி சொல்வது உண்மையா சரியா, சிந்தனையில் அது உரைக்கிறதா இல்லையா என்பதை நாம் அலசி ஆராய்ந்து உராய்ந்து பார்த்து செயல் செயல் வடிவம் கொடுப்போம். நிச்சயமாக அவ்வாறு செய்வதன் வழியாக கிறிஸ்து சொன்ன அந்த இறைவார்த்தை இன்று நம்மிடம் பூர்த்தியாக வேண்டும். அவ்வாறு பூர்த்தியாகும் பட்சத்தில் நிச்சயமாக இறைவனின் அருளும் ஆசிரும் தொடர்ந்து பல காரியங்களை செய்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஆமன்.